அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சயதி அஞ்சனாகர்ப்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகி. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. ஆடி அமாவாசையில் செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள் நிறையா உண்டு. பொதுவாக வந்து இந்த ஆடி அமாவாசை எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா விசேஷமான ஒரு மாதம் சொல்லக்கூடியது. இந்த ஆடி அமாவாசையில் பொறுத்த வரைக்கும் இப்போ வருஷம் ஃபுல்லாக வந்து நம்ம வந்து திதி கொடுக்க முடியாதவங்க, தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க, அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு முறையாவது வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தால் மூதாதையர்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். யார் ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பித்ருதோஷங்கள்லாம் இருந்து, அதே மாதிரி நிறைய ஜாதகங்களை நான் பார்த்த வரைக்கும் தெரியுது, அவங்களுடைய ஜாதகம் நல்லா இருக்குது, அவங்களுடைய தசாபுக்தி நல்லா இருக்குது, ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய விஷயங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் தடைப்பட்டுட்டே இருக்குது. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மூதாதையர்களிருந்து கிடைக்க வேண்டிய அந்த பிளஸ்ஸிங்ஸ் வந்து கிடைக்காம, தெய்வத்தினுடைய அருளும் கிடைக்காம அதை அப்படியே ஃப்ரீஸ் ஆகி வச்சுருக்கோம். அதனால் வந்து என்ன ஆகும் அப்படின்னா எல்லா வகையிலையும் வந்து பார்த்திங்கன்னா தடை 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 சிக்கல்கள், போராட்டங்கள் இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த ஆடி அமாவாசைங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு அமாவாசை. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் போகிறவங்க முன்னாடியே போய் காலையில் வந்து ஓடுற தண்ணி எங்கே இருக்கோ, கடல் எங்கே இருக்கோ அங்கெல்லாம் போய் நாளைக்கு சமுத்திரத்தில் ஸ்நானம் செய்து தர்ப்பணம் கொடுங்க. மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடிய சில ராசிக்காரர்கள் ரொம்ப மிக முக்கியம். அவர்களெல்லாம் கண்டிப்பாக இந்த தர்ப்பணம் செய்யணும். இந்த தர்ப்பணம் செய்யும் பொழுது கண்டிப்பாக சனி பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு இருந்தால் தான், அந்த பித்தர்களுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருந்தால் தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச விஷயத்தை நீங்கள் ஜெயிக்க முடியும். அதில் மிக முக்கியமாக முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா இந்த சனி தான் கர்ம கர்ம தர்ம கர்மாதிபதினு அர்த்தம். அப்போ கர்மத்துக்கும் அவன் தான், தர்மத்துக்கும் அவன் தான், தொழிலுக்கும் அவன் தான். அப்போ தொழிலில் ஜெயிக்கணும்னாலும் சரி, வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னாலும் சரி, சனி பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு தேவை. அதில் மிக முக்கியமான ராசியாக எடுத்தோம் அப்படின்னா இவங்கெல்லாம் கண்டிப்பாக தர்ப்பணம் கண்டிப்பாக பண்ணியாகணும். அது எங்கே பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோட எண்டில் சொல்கிறேன். இந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இவங்க பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி முதல்ல மேஷம், மேஷக்காரர்கள் மேஷராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் வந்து உங்களுக்கு சாதகமான கிரகம் கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கர்மத்தினுடைய இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சனி தசை நடந்தாலோ இல்லை சனி மாரகாதிபதியாக இருக்கக்கூடிய அமைப்பில் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து சனி பகவானுக்கு வந்து பார்த்திங்கன்னா தர்ம கர்மாதிபதி அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கண்டிப்பாக மேஷராசிக்காரர்கள் செஞ்சே ஆகணும். அதுக்கு அடுத்தது எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்தது கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு வந்து மாரகாதிபதி சனி. அப்போ இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி திருஷ்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த உடல் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த கடக லக்னக்காரர்கள் கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக அந்த பித்ரு தர்ப்பணங்களை கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அதற்கு அடுத்ததாக எடுத்தீங்க அப்படின்னா மிக முக்கியமாக வர்றது மூணாவது ராசியாக வர்றது சிம்ம ராசிக்காரர்கள். சிம்மராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிபதி சூரியன், சூரியன் பித்ருக்காரகன், அதே மாதிரி சனி கர்மக்காரகன். அப்போ சிம்மராசிக்காரர்கள் கண்டிப்பாக மூதாதையர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா தர்ப்பணங்கிறது கொடுத்து தான் ஆகணும், திதி கொடுத்தாகணும் சிம்மராசிக்காரர்கள். அதற்கு அடுத்ததாக எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்மத்துக்கு அடுத்ததாக வரக்கூடியது யாருன்னு கேட்டால் துலாம். அடுத்து ஏன்னா அங்கே வந்து சூரியன் வந்து எங்களுக்கு மாரகாதிபதியாக வருவார். ஸோ அதனால் துலாம் ராசிக்காரர்களும் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தில தர்ப்பணத்தை இந்த சாரி இந்த ஹோமத்தை வந்து தர்ப்பணத்தை கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அதற்கு அடுத்ததாக எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மீனம். இந்த மீனராசிக்காரர்களுக்கு வந்து சனியும் சூரியனும் பாதகாதிபதியாக வர்றதுனால கண்டிப்பாக இவர்களும் இந்த தர்ப்பணங்கிறது திதிங்கிறத கொடுத்தாகணும். ஆக மேஷம், கடகம், சிம்மம், துலாம், மீனம் இந்த ஐந்து ராசிக்காரர்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் கண்டிப்பாக கொடுத்தாகணும். இவங்க மறுக்கவே கூடாது எக்காரணத்தை கொண்டும். அப்படி மறுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு உங்கள், ஏன்னா சூரியனும் உங்கள் சனியும் வந்து மாரகாதிபதியாக இந்த நான் சொன்ன ராசிக்காரர்கள் இருக்குது. அப்படி நீங்கள் மறுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மூதாதையர்களுடைய கர்மம் கண்டிப்பாக உங்களை வந்து வளர விடாமல் ஏதோ ஒரு வகையில் போட்டு பிளஸிங் போட்டு நசுக்கிட்டு இருக்கும். வர வேண்டியது ப்ராப்பர் டைமுக்கு வராது. உங்களால் க்ரோத்துங்கிறது ரொம்ப நிறைய கஷ்டங்களை கொஞ்சம் நிறையா ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியிருக்கும் க்ரோத்துக்காக. ஸோ அதை நீங்கள் மாற்றிக்கணும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது எங்கே சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஓடும் நதிக்கரையில் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஏன்னா இப்போ ஒரு நதி இப்படி போகுது அப்படின்னா நம்ம ஆப்போசிட்டில் நிற்கும் போது அந்த தோஷங்கிறது நம்ம கிளென்சிங் பண்ணும், க்ளீன் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக ஓடுவது ஓடும் நதியில் செய்வது விசேஷம். அதே மாதிரி கோயில்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரை குளக்கரையில் பண்ணுவது விசேஷம். அதே மாதிரி சங்கம், அதாவது சமுத்திரம் இருக்கக்கூடிய இடத்துல பண்ணுவது விசேஷம். அப்படி எதுவுமே பண்ண முடியல சார், என்னால் போக முடியல, பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வீட்டுக்கு கூப்பிட்டு வயசானவங்களை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு அவருக்கு வயிறார சாப்பாடு போட்டு அவர்களுக்கு செருப்பு, கொடை, வஸ்திரம் இதெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு அவங்களுக்கு பாத பூஜை செய்து அவர்களுக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு காலையில் இந்த தர்ப்பணங்கள்லாம் முடிச்சுட்டு அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வது விசேஷம். அது மட்டும் இல்லாமல் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு பிடி சாதத்தை நல்லா உருண்டை பிடிச்சி அதில் நெல் சாரி அந்த எள்ளை விட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ராப் நல்லெண்ணெயும் விட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சனீஸ்வர பகவானுக்கு உங்கள் மூதாதையர்கள் நினச்சி பிரார்த்தனை பண்ணி வச்சுருங்க, அந்த சாதத்தை வச்சுருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உலர் திராட்சையும் அது கூட சேர்ந்து வைங்க. இது வைக்கும்போது உங்களுக்கு தீராத கடன்கள், ருணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நிவர்த்தியாகும். இதெல்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு சாயங்காலம் எங்கேயாவது பக்கத்தில் எந்த காலபைரவர் கோவில் இருந்தாலும் சரி, அந்த காலபைரவருடைய கோயிலுக்கு போய் கண்டிப்பாக உங்கள் கையால் வந்து இது பண்ணுங்கள், தீபம் போடுங்க, பத்தொம்போது சனி தீபம் போடுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கிடைக்கும். மூதாதையர்கள் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி பண்ணணும். மேஷம், கடகம், அதே மாதிரி சிம்மம், துலாம், மீனம் இந்த அஞ்சு ராசிக்காரர்கள் கண்டிப்பாக தீ தர்ப்பணம் கொடுத்தே ஆகணும். அது உங்களுக்கு அப்பா இருந்தாலும் அப்பாவோட அப்பா, அது உங்கள் தாத்தா, உங்களுடைய அப்பா யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இதை செய்து கொடுத்தே செய்தே தீர வேண்டும். அதை மறுக்கவே கூடாது கண்டிப்பாக. இல்லைனா உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை நீங்கள் கொஞ்சம் நிறைய தடுமாற வேண்டியதாக இருக்கும் மேலே வர்றது. ஏன்னா இவங்களுக்கு வந்து மேலே வந்துருவாங்க, இந்த ராசிக்காரர்கள் மேலே வர்றது ரொம்ப ஈஸியாக வருவாங்க. ஆனால் அங்கிருந்து தொப்புன்னு ஒரு சாபம், ஒரு பிளஸ்ஸிங்ஸ் இல்லாத போது என்ன ஆகுது அப்படின்னா வந்தது எல்லாம் அப்படியே காணாம போயிடும். ஸோ அதனால் இவர்களுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை உண்டு. இதெல்லாம் நிறைய உள்ள தாத்பரியங்கள் உள்ள இருக்குது அப்படிங்கிறத நம்ம நிறைய போட்டு நம்ம பேச குழப்பிக்க வேண்டாம். ஸோ இவர்கள் கண்டிப்பாக செய்யுங்கள். அதே மாதிரி முடிந்தால் குலதெய்வம் கோயிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணி அர்ச்சனை பண்ணுங்கள். நாளைக்கு நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணுங்கள், ரொம்ப விசேஷமாக. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் எல்லாம் உக்ர தெய்வங்களை நாளைக்கு வழிபடுவது ரொம்ப விசேஷம். உங்கள் வீட்லேயும் உங்களையும் சுற்றி வந்து ஒரு திருஷ்டி எடுத்துக்கோங்க, இதுவும் உங்களுக்கு நல்லது. ஸோ இது செய்தால் கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கும். நாளைக்கு வந்து வீட்டில் கோலம் போடக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் தூங்கக்கூடாது. ஆறு எட்டு மணி வரைக்கும் தூங்கிடக்கூடாது. சீக்கிரமாக அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு குளித்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீட்டு பூஜை அறையில் வந்து பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இப்போ சில பேரோட வீட்டில் வந்து படையல் போடுற பழக்கம்லாம் இருக்கும். படையல் போடுற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து மற்றவங்களுக்குலாம் கொடுக்கக்கூடாது. நீங்கள் தான் சாப்பிடணும், வேறு யாரும் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா படையல் போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலை போடுறது, அப்புறம் வர்றவங்களை கூப்பிட்டு ஒரு இலை போட்டு இன்னொரு இலை போடாமல் இருக்கிறது அப்படிலாம் பண்ணக்கூடாது. அடுத்தவர்களுக்கும் இலை போட்டு தான் நம்ம பரிமாறணும். அதே மாதிரி நாம் சாப்பிட்டுட்டு தான் அடுத்தவங்களுக்கு பண்ணணுங்கிறதுலாம் வச்சுக்கூடாது. முதல்ல பெரியவர்கள், குருமார்கள், அப்போ வயசுக்கு மூத்தவங்களுக்கு நல்லா திருப்தியாக சாப்பாடு போட்டுட்டு அவர்களுக்கு வந்து மரியாதையை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த விரதத்தை முடிச்சுக்கலாம். ஸோ இதை ப்ராப்பராக பண்ணுங்கள். அதற்கப்புறம் இந்த தர்ப்பணத்தை வந்து யார் யாரெல்லாம் விட்டீங்களோ அவர்களுக்கு நம்ம முறையாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளே செஞ்சு கொடுக்குற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆச்சாரியர்கள் எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அது அதை பற்றின பதிவு விரைவில் உங்களுக்கு வரும், பொறுத்துருங்க. ஏன்னா உண்மை ஒவ்வொரு தர்ப்பணம் யார் யாரெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பர்டிகுலராக வந்து காசிக்கு இணையான ஸ்தலங்கள் ஐந்து ஸ்தலங்கள் உண்டு. அது கண்டிப்பாக திருவெண்காடு, திருவையாறு, ஸ்ரீவாஞ்சியம், திருச்சாய்க்காடு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருவிடைமருதூர்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி அஞ்சு மிக முக்கிய திருவெண்காடு, இந்த மாதிரி அஞ்சு மாதிரி ஸ்தலங்கள் உண்டு. அந்த ஸ்தலங்கள் ஏதாவது ஒரு ஸ்தலங்களை நம்ம தர்ப்பணம் பண்ணி வைப்போம். ஆச்சாரியர் பெருமக்களை வச்சு கவலைப்பட வேண்டாம், பொறுத்திருங்கள். நற்பவி நல்லது இருக்கட்டும்.